Kovai Mettupalayam ஆணவ இரட்டை கொலை வழக்கில் குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதித்து நீதிபதி உத்தரவு. 2019ஆம் ஆண்டு கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் கனகராஜ், வர்ஷினி பிரியா ஆகியோர் திருமணம் செய்து கொண்ட நிலையில் கனகராஜின் அண்ணன் வினோத் சாதியை குறிப்பிட்டு கனகராஜை வெட்டி கொலை செய்தார். அதனை தடுக்க வந்த வர்ஷினி பிரியாவிற்கும் அரிவாள் வெட்டு விழுந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த வழக்கு கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் வினோத் மற்றும் அவருக்கு உதவியாக இருந்த கந்தவேல், சின்னராஜ், ஐயப்பன் ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் கடந்த 23ஆம் தேதி அன்று வினோத் தவிர இதர 3 பேரும் விடுதலை செய்யப்பட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி விவேகானந்தன் குற்றவாளி வினோத்திற்கு மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டார்.
எல்லாருமே எனக்கு நல்லபடியாக ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு மேலே வந்து இது இன்னும் தனி ஒரு சட்டம் கொண்டு வரணும். இனி என் பொண்ணுக்கு நடந்தது வேறு எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாது. அதை நான் கேட்டுக்கிறேங்க.
அண்ணா அண்ணா நீங்கள் அண்ணா சென்டர் வந்துருங்கண்ணா. அக்கா கொஞ்சம் கேமரா பின்னாடி இல்லை வாங்க. ராஜேஷ் கேமரா பின்னாடி போகலாம் போகலாம், பக்கத்தில் இருங்க.
முன்னாடி வரலாம் எல்லாரும்.
கடந்த 2019ஆம் ஆண்டு மேட்டுப்பாளையத்தில் வசித்து வந்த அமுதா என்பவருடைய மகள் வர்ஷினி பிரியாவும் கனகராஜ் என்கிற இளைஞனும் காதலித்து வந்த நிலையில் பட்டியல் சாதி பெண்ணான வர்ஷினி பிரியாவை காதலித்த குற்றத்திற்காக கனகராஜ், வர்ஷினி பிரியா ஆகிய இரண்டு பேரையுமே கனகராஜினுடைய உடன் பிறந்த சகோதரர் குற்றவாளி வினோத்குமார் மிக கொடூரமான முறையில் எப்படி கீழ் சாதி பெண்ணை நீ திருமணம் முடிக்கலாம் என்கிற சாதிய ஆணவத்தோடு மிக கொடூரமான முறையில் ஆணவ படுகொலை செய்திருக்கிறார். இந்த வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் வினோத்குமார் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு சாகும் வரை தூக்கு என்கிற தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தண்டனை சட்ட பிரிவு 302 பிரிவின் கீழ் அதிகபட்ச தண்டனையாக தூக்கு வழங்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் வன்கொடுமை தடுப்புச் சட்ட பிரிவில் தண்டனை தேவையில்லை என்கிற கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த தீர்ப்பு ஆணவ படுகொலை செய்யக்கூடிய சாதி வெறியர்களுக்கும் சாதி மறுப்பு திருமணம் புரிபவர்களை சாதியின் பெயரால் வன்முறைக்கு ஆளாக்கப்படுபவர்களுக்கும் ஒரு சிறந்த பாடமாக இருக்க முடியும். இந்த வழக்கை மட்டுமல்ல, தமிழகத்தில் இந்தியாவில் நடைபெறுகிற சாதிய ஆணவ படுகொலைகளை மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகிறோம். இந்த வழக்கையும் இது போன்ற வழக்கையும் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு மத்திய மாநில அரசுகள் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வர்ஷினி பிரியாவிற்கும் கனகராஜுக்கும் ஏற்பட்டிருக்கிற இந்த வன்முறை வேறு யாருக்கும் நிகழாத வண்ணம் தடுப்பதற்கு இந்த